ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சிவா, கடை பேர் SIVASAKTHI CUTPICE centre. இது எங்கே இருக்குன்னு கேட்டால் Madurai யில் விளக்குத்தூண். விளக்குத்தூணுங்கிறது எல்லாருக்குமே தெரியும், அதான் ஜவுளி கடை பஜார். அதில் வந்து ரவுண்டானம் சொல்லியிருக்கோம். இந்த காமராஜ் ரவுண்ட் இருக்கும். இந்த காமராஜ் முன்னாடி இந்த ரவுண்டானத்தில் லெஃப்ட் சைடில் உள்ளே வந்தீங்கன்னா 10வது கடை தான் நம்ம கடை. லெஃப்ட் சைடு சந்துக்குள்ளே முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே வந்து இருக்கும். ரொம்ப தூரம் இல்லை, கீழே தான் நம்ம கடை. நம்ம வந்து இந்த கடை வந்து ஒரு 26 வருஷமாக இந்த ஜவுளி தொழில் இந்த தொழிலில் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து நம்ம ஹோல்சேல் அண்டு ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். ஹோல்சேலில் வந்து ஆரம்பத்தில் நிறையா பண்ணியிருந்தோம், இப்போயும் ஹோல்சேல் நிறையா பண்ணிகிட்ருக்கோம். நம்ம nighty வந்து ஓன் ப்ரொடக்ஷன், நம்மளே துணி வாங்கி நம்மளே சொந்தமாக தச்சு இது பண்ணுறதுனால எவ்வளோக்கு எவ்வளோ குறைஞ்ச ரேட்டில் என்னென்ன தர முடியுமோ அதை தந்துடுவோம். அதே மாதிரி கட் பீஸ் சென்டருங்கிற மாதிரி கனெக்ட் பண்ணுற மாதிரி இப்போ விஜயலட்சுமி வரலட்சுமி நோன்பு ஒன்று வருது, அதுக்கு வந்து தேவையான ப்ளவுஸ் பிட்டுகள் இதெல்லாமே மொத்தமாக நம்மக்கிட்ட எல்லாமே கிடைக்கும். நைட்டிகளும் மொத்தமாகவும் கிடைக்கும், சில்லறையாகவும் கிடைக்கும். இது வந்து என்னென்ன இருக்குங்கிற டீட்டெயிலாக சொல்கிறேன். இதில் நம்ம ஸ்பெஷலிஸ்ட் என்னென்னா, இதில் வந்து nighty ஃபேன்சி நைட்டிகள், அவ்வளோ ஃபேன்சி நைட்டிகள் வச்சுருக்கோம். விதவிதமான நைட்டிகள் நிறைய இருக்குது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். முழு வீடியோவும் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய டிசைன்ஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு டிசைன்ஸ் காமிக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரடியாக எல்லாரும் வந்தீங்கன்னா இங்கே பார்த்து எடுக்கலாம். முடியாத பட்சத்தில் வெளியூரில் உள்ளவங்க ஃபோன் பண்ணுங்கள். அதை வீடியோ கால் மூலியமாக நாங்கள் பார்த்து அதில் செலக்ட் பண்ணி எடுக்கலாம். எல்லாமே வந்து மினிமம்ங்கிறது நம்மக்கிட்ட வந்து ஒரு 10 பீஸ், ஒரு ஐட்டத்துக்கு வந்து 10 பீஸ் எடுக்கணும் ஒரு பண்டலாக. அதோட எக்ஸ்பிளனேஷன், அதோட டீட்டெயில்ஸ் இது எல்லாமே வந்து இந்த வீடியோக்குள்ளே ஃபுல்லாக சொல்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள். எதுனாலும் கீழே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் தெரியும், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரடியாக ஃபோன் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன மாதிரி நம்ம வந்து nighty வந்து ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுனால nighty துணியாகவும் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். இது nighty துணியோட சாம்பிள்ஸ் தான் இது. இதில் வந்து எல்லா ஐட்டமும் இருக்குது. டல் காட்டன் இருக்குது, டல் காட்டனுக்கு அடுத்து வந்து ப்ரோசின் ஐட்டம் இருக்குது, அதுக்கப்புறம் ராஜ்வாடி பிரிண்ட் இருக்குது, யூனிவர்சல் கம்பெனி ஐட்டம், இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இருக்குது. இதுவும் அளவு வந்து 2.5 மீட்டர்லேருந்து 2.5, 2.70, 3 மீட்ரு, 3.20, இந்த மாதிரி எல்லா குவாலிட்டி எல்லா ரேஞ்சிலுமே இருக்குது. சும்மா ஒரு இது, ஏன்னா சாம்பிள் மட்டும் தான் காமிக்க முடியும், அதனால் ஒரே ஒரு பீஸ் மட்டும் சாம்பிள் காமிச்சிருக்கேன். அடுத்து வந்து நம்ம நைட்டியை காமிக்கிறேன். இப்போ nighty ஐட்டம் இது வந்து XL L size. இது வந்து ஆரம்பம். இது வந்து 85 ரூபா. இது வந்து எலாஸ்டிக் மாடல். இந்த மாடல் எலாஸ்டிக் மாடல். இது 85 ரூபா அது ரேட்டு. இது இந்த மாதிரி ஒரு 10 பீஸ் பேக்கிங்காக இருக்கும். இந்த மாதிரி பண்டல் வந்து ஒரு 10 பீஸ் பண்டலாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி பண்டலாக எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். இது பண்டலாக தான் கொடுப்போம், 10 பீஸ் வரும். இது வந்து யாருன்னா இப்போ ஒரு மினிமம் இப்போ தான் சேல்ஸ் பண்ண போகிறோம், முத முதல்ல வியாபாரம் பார்க்க போகிறோம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு சைஸ் 10 பீஸ் வேணும்னா தாராளமாக இது வாங்கிக்கலாம். இதுக்கு அடுத்து வந்து இதுலேயே வந்து XL இருக்குது 90 ரூபா. அதுக்கப்புறம் XXL இருக்குது 100 ரூபா. இது வந்து எல்லாமே எலாஸ்டிக் மாடல். இந்த மாடல் தவிர மற்ற மாடலும் இருக்குது, அதையும் காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி பைப்பிங் மாடல் இருக்குது. இது வந்து போட் நெக் மாடலு. இதுக்கு அடுத்து இது நெக்கு மாடலு.
இதுக்கடுத்து இது காலர் மாடலு. இதெல்லாமே 100 ரூபா வரும். எக்ஸ்எல் வந்து 100 ரூபா வரும். டபுள் எக்ஸ்எல் 110 ரூபா வரும். ட்ரிபிள் எக்ஸ்எல் அதோட கூட வரும். காலர் மாடல், இது ஜிப்பு மாடல், இந்த மாதிரி மாடல். இப்போ இந்த மாதிரி மாடல்லாம் வந்து 5 5 பீஸ் பேக்கிங் இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து எப்படின்னா 10 பீஸ் மினிமம் வந்து 10 பீஸ் எடுக்கணும். எக்ஸ்எல் சைஸ்னா எக்ஸ்எல் பீஸ் எடுத்துக்கலாம். ஆனால் இதில் என்ன ஆப்ஷன்னா இந்த மாதிரி ஜிப்பு மாடல் ஒரு 5, காமிச்ச போட் நெக் ஒரு 5 அப்படி கேட்டிங்கன்னா அது 2 கூட கொடுக்கலாம். இல்லை காலர் மாடல் ஒரு 5, நெக் மாடல் ஒரு 5 கேட்டாலும் கொடுக்கலாம். எந்த மாடல் வேணும் நீங்கள் விரும்புகிற. ஆனால் மினிமம்ங்கிறது எங்கள்கிட்ட வந்து ஒரு 10 பீஸுங்கிறது மினிமம். இதை வச்சிங்கன்னா தாராளமாக கொரியரில் இருப்போம். இதுக்கு வந்து ஃபோட்டோஸ் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி ரேண்டமாக தான் வரும், பண்டலாக தான் இருக்கும். நம்மகிட்ட பண்டலாக எடுக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். இல்லை வீடியோ காலை வந்து வந்தாலும் இந்த மாதிரி பண்டல் தான் காமிக்க முடியும். தாராளமாக எடுத்துனா உடனே நாங்கள் வந்து அனுப்பிச்சிடலாம். இப்போ காமிச்சது எல்லாமே அது வந்து எல்லாமே பாலிஸ்டு மிக்ஸ் ஐட்டம் தான். இப்போ காமிக்க போகிறது வந்து இது வந்து காட்டன் ஐட்டம். இந்த காட்டன் ஐட்டங்கிறது 140 ரூபாலேருந்து ஆரம்பம். இது எப்படின்னா இதே மாதிரி தான் எலாஸ்டிக் மாடல் இருக்குது, அதுக்கு அடுத்து வந்து ஜிப்பு மாடல் இருக்குது, அதுக்கடுத்து இந்த மாதிரி காலர் மாடல், எல்லா நெக்குமே இதுலேயும் அதே மாதிரி எல்லா ஃபேன்சி எல்லா இதுவுமே இருக்கும். எல்லாமே வந்து பண்டலாக தான் இருக்கும். பண்டல் இந்த மாதிரி 5 5 பீஸ் தான், ரொம்ப ஜாஸ்தி கிடையாது. எல்லாமே டார்க் கலர் ஷர்ட்டு, நல்லா சவுத் நல்லா மூவிங் ஆகிற ஐட்டம் தான். டிசைனு எல்லாமே ஃபேன்சியாக இருக்கும். அந்த மாதிரி தான் காமிச்சிருவோம். இந்த மாடலில் எல்லாமே வச்சுருக்கோம். தாராளமாக பேக்கிங்கில் எடுக்கிறாந்தா எடுத்து உடனே ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கு மாதிரி அனுப்பிச்சிருவோம். இந்த டிசைன் எடுத்துக்கலாம். இது வந்து விளக்கம் மீட்டம் இப்போ காமிச்சது. இது அதுக்கு அடுத்த ரேஞ்சு. இதுவும் காட்டனில் ஹெவி குவாலிட்டி இந்த மாதிரி ஐட்டம். இப்போ இதுக்கப்புறம் வியாபாரிகளுக்கு உள்ள எல்லா ஐட்டமும் இதுவும் அதுக்கு அடுத்து யூனிவர்சல் பிராண்டட் ஐட்டம் 180 ரூபாலேருந்து இது ஆரம்ப விலை. இந்த ஐட்டம் இது ஸ்டார்டிங் போகும். இதுக்கு அடுத்து இந்த மாதிரி இப்போ காமிச்சல அந்த மாடலோட சேர்ந்தது இந்த மாதிரி இருக்கும். பியூர் காட்டனில் பத்திக் மாடல். இதெல்லாம் ரெகுலராக என்றைக்கும் சேல்ஸ் ஆகிற ஐட்டம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ஹோல்சேலுக்கு வியாபாரிகளுக்கு ஈஸியாக அழகாக கொண்டு வைக்கலாம். மினிமம் வந்து 10 பீஸ், ரொம்ப ஜாஸ்தி எடுக்க வேண்டியதில்லை. மினிமம் 10 பீஸ். இது கூட எடுக்கிறவங்களுக்கு அழகாக எடுத்துடலாம். இதை தவிர அந்த வியாபாரிகள் வந்து இது எல்லாமே இந்த மாதிரி நெக் மாடல் எம்ப்ராய்டரி போட்டிருக்கோம். இது எல்லாமே பாக்கெட் வரும். எல்லா மாடலுக்குமே பாக்கெட் இருக்கும். எல்லா மாடலுமே பாக்கெட்டுங்கிறது வச்சிருப்போம். அது தனியாக நான் மென்ஷன் பண்ணுறேன். ஏன்னா பாக்கெட்டுங்கிறது இன்றைக்கி ரெகுலராக எல்லாத்துலேயுமே வர்றதுனால எல்லாரும் வச்சுக்கலாம், நம்ம தனியாக சொல்லலை. பாக்கெட்டுங்கிறது எப்பயுமே இருக்குது. அந்த எம்ப்ராய்டரி மாடல் காமிச்சா இந்த எம்ப்ராய்டரிலே இந்த மாதிரி மாடல்லாம் இருக்குது. இது பிளைனில் எம்ப்ராய்டு, இதே பிரிண்டட் எம்ப்ராய்டும் இருக்குது இந்த மாதிரி டிசைனில். இதுக்கடுத்து இது பத்திக்கு ஜெய்ப்பூர் காட்டன் சொல்லுவாங்க. ஜெய்ப்பூர் காட்டன் ஐட்டம். இதெல்லாம் ரெகுலராக என்றைக்கும் சேல்ஸ் ஆகிற ஐட்டம். வியாபாரிகளுக்கு உடனுக்கு உடனே கொண்டு போய் விற்கலாம். அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப சேல்ஸாக போகும். இப்போ இது காமிச்சது எல்லாமே உங்களுக்கு அந்த ஹைட் வந்து 56 இன்ச்சு இருக்கும். சில இந்த மாதிரி உயரம் கூடினவங்க கேட்பாங்க, அதுக்கும் நம்மகிட்ட இருக்குது. இது 3XL height கூட ஜம்போ nighty சைஸு 60 இன்ச்சு என்னோட பெரிய ஆளுகளுக்கு இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இருக்குது. இதுலேயும் எல்லா மாடலுமே இருக்குது. Zip model, neck model, Titanic model இந்த மாதிரி இருக்குது. இது எல்லாமே ஒன்று ஒவ்வொரு ரகத்தை காமிச்சிருக்கேன். இப்போ இது காமிச்சது வந்து நான் இப்போ காமிச்சது எல்லாமே வந்து வியாபாரிகளுக்கு உள்ள சேல்ஸ் ஆகிற மாதிரி தான் ஐட்டத்தை காமிச்சிருக்கேன். இப்போ நாம அடுத்து காமிக்க போகிறது எல்லாமே இது வந்து வியாபாரிகளையும் எடுக்கலாம், ரீட்டைலையும் எடுக்கலாம். ஏன்னா ரேஞ்ச் கொஞ்சம் கூட இருக்கும். ஆனால் இதில் போய் எப்படி நான் விற்கிறது இந்த ரேஞ்சுக்கு இது பண்ணணுங்கிறப்ப, ஏன்னா இதில் வந்து வேலைப்பாடுகள் கொஞ்சம் கூட இருக்கும். அதை இந்த எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து ஒரு nighty Fancy nighty, gown model nighty. மேலே இங்கே இது வரும் எலாஸ்டிக்கு, கீழே இங்கே ஸ்மோக்கிங் வரும், பேக் பெல்ட் வரும் பின்னாடி கட்டுறதுக்கு. கையும் வந்து பப்பு கை வரும், இந்த மாதிரி பப்பு கை வரும். கீழே இந்த மாதிரி பிரில் வச்சுருக்கோம், அம்பர்லா வச்சு பிரில். இந்த மாதிரி வேலைப்பாடு இருக்கனால இது வந்து 300 ரூபா ரேஞ்சுக்கு மேலே வரும். இதை எடுத்து போய் எப்படி விற்கிற, இந்த பொட்டிக்கு இந்த மாதிரி விற்கிறவங்க அழகாக விற்கலாம். அவங்களாம் நல்லா ஏன்னா காஸ்ட்லியாக ரேஞ்சு விற்கிறவங்க, நல்லா இதாக வேணுங்கிறவங்க, ஃபேன்சியாக வேணுங்கிறவங்க தாராளமாக எடுத்து போய் விற்கலாம். ரீட்டைலுக்கு இந்த ஐட்டம் வந்து நீங்கள் வந்து 300 ரூபாய்க்கு மேலே ஐட்டங்கிறப்ப இதுக்கு வந்து ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, இது வந்து அனுப்புவோம். இது வந்து ரேஞ்சு, இந்த ரேஞ்சு விரும்புது எனக்கு வேணுங்கிறவங்க தாராளமாக ஃபோட்டோ இருக்கலாம். இது வந்து 2 பீஸ் 5 பீஸ் இந்த மாதிரி வேணும்னாலும் இந்த மாதிரி இனிமேல் காமிக்க போகிற மாடல் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் எல்லாமே ஃபோட்டோஸ் இருக்கும். இதுக்கு முதல் காமிச்ச விலை கம்மி ஐட்டத்துக்கு ஃபோட்டோஸ் கிடையாது, அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. இது ஒரு மாடலு. இதுக்கு அடுத்த மாடல் இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் மாடல் நிறைய எக்கச்சக்கமான மாடல் நம்மகிட்ட இருக்குது. ஒன்று ஒன்றா பாருங்கள், வரிசையாக காமிக்கிறேன். இது எல்லாமே ஒன்று ஒன்று சாம்பிள் தான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நிறைய மாடல் இருக்குது. இது பட்டர்ஃப்ளை ஸ்லீவ். ஸ்லீவ் பாருங்கள், இந்த மாதிரி ஸ்லீவில் வந்து ஸ்லீவில் ஓவர்லாக் இருக்கும், சைட்லையும் இது இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். ஃபேன்சி பட்டன் வச்சிருப்பாங்க, அருமையாக இருக்கும். பாக்கெட் எப்பயும் போல பாக்கெட் வந்துடும். இதுக்கு அடுத்த மாடல் இது ஸ்மோக்கிங் மாடல். ஸ்மோக்கிங்கில் செஸ்ட் ஸ்மோக்கிங், இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கு பார்க்க கவுன் மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி விரிஞ்சு கொடுத்துரும். அவங்க போட்டாங்கன்னா, இதை பார்த்தாங்கன்னா, இதை இது பண்ணாங்கன்னா அவங்களுக்கு nighty மாதிரியே தெரியாது. எல்லாமே டாப் கலெக்ஷன் கவுன் மாதிரியே தான் தெரியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும். நல்ல மூவிங் ஐட்டம். இதுலேயே வந்து இது ஒரு மெட்டீரியல். எல்லாத்துலேயும் நம்மகிட்ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெட்டீரியல் எல்லா மெட்டீரியல் நம்ம வச்சிருப்போம். அதுதான் மெயின். இது சாதா வெறுப்பையும் உள்ள மெட்டீரியல் மட்டும் வைக்காம இப்போ இதே மாடலில் இந்த மாதிரி பத்திக் மாடல்லையும் இந்த மாதிரி போட்டிருப்போம். ஏன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணும், எல்லாத்தையும் விட நம்ம இதை பண்ணணுங்கிறக்காண்டி தான். நம்ம வாங்குற கஸ்டமர் இது எங்கே வாங்குனீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு நம்மகிட்ட இருக்கும். துணி ஃபேன்சி டிசைன் எல்லாமே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்மோக்கிங்கில் வச்சு இழுத்துருக்கோம். இது ஒரு மாடல். இதெல்லாம் நல்லா ஃபாஸ்ட்டாக மூவிங்கு, நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டி. வாங்கி விற்றவங்களும் திருப்பி திருப்பி வாங்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வாங்கி ரீட்டைலுக்கு வாங்கினவங்க அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்டு எங்கே வாங்குற அளவுக்கு இது வந்து அந்த அளவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கடுத்து இது அம்பர்லா மாடல் nighty, பார்க்க கவுன் மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி அம்பர்லா இந்த மாதிரி வந்துடும். இதுக்கும் பேக் பெல்ட் வரும். இந்த மாதிரி கையில் பிண்டை கொடி கட்டிக்கிறோம். கீழே பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாக விரிஞ்சு நல்லா அகலமாக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா இதை வந்து நைட்டுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இதை வெளியில் கேஷுவலாக போட்டு போனீங்கன்னா ஒரு டாப்பை போட்டு லாங் டாப் போட்டு போகிற மாதிரி தான் தெரியும். அந்த அளவுக்கு இது ஒரு ஃபேன்சியான nighty. இதுக்கப்புறம் இது வந்து பஃப் கை nighty. நிறைய பேர் பஃப் கை nighty கேட்குறாங்க. அவங்களுக்காண்டி இந்த பஃப் கை nighty வச்சுருக்கோம். நம்மக்கிட்ட மாடல் வந்து நிறைய மாடல் இருக்கும், எக்கச்சக்கமான மாடல் இருக்குது. எல்லா மாடலுமே இருக்குது. இதுக்கு வரைக்கும் கேரளா நெக் மாடல் இருக்குது. அதே மாதிரி இந்த அம்பர்லா மாடல்லையே பெரிய உங்களுக்கு 3/4 காண்டில் கொஞ்சம் நான் இப்போ பெரிய சைஸ் வேணும், எங்களுக்கு சின்ன சைஸ், ஆனால் அது கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா 3XL போகிறவங்களுக்கு வேணாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி லாங் ஸ்லீவில் நல்லா பெரிய அகலமாக பேக் பெல்ட்டோட கீழே பாருங்கள் நல்லா அகலமாக இருக்கும். நல்லா ஃபேட்டாக உள்ளவங்க போகிற அளவுக்கு நல்ல பெரிய டிசைன் இது உள்ள மாடலும் இருக்குது நம்மக்கிட்ட. சைஸ் எல்லா சைஸ்லேயுமே இருக்கும். அதுதான் மெயின் இது. அது மாதிரி இது வந்து 4XL நல்லா ஃபேட்டாக உள்ளவங்களுக்கு கேட்குறவங்களுக்கு 4XL 5XL கேட்குறவங்களுக்கு பெரிய சைஸ் நைட்டியும் இருக்குது. ஜம்போ சைஸ் இருக்கிறதுலே பெரிய சைஸ். சைஸை பார்த்தாவே நீங்கள் வீடியோவில் பார்த்தாவே தெரியும் எவ்வளோ பெருசாக இருக்குங்கிற மாதிரி. நல்லா சுற்றளவும் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். கீழே பாட்டமும் நல்லா பெருசாக இருக்கும். நம்ம எல்லா சைஸ்லையுமே வச்சிருப்போம். சின்ன சைஸ்லேருந்து எல் சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் எல்லாமே எல்லா சைஸ்லையுமே வச்சிருக்குது. இது வந்து அல்ஃபைன் குவாலிட்டியில் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் எல்லா குவாலிட்டிலையும் நம்மகிட்ட nighty இருக்கும். இது வந்து அல்ஃபைன் குவாலிட்டின்னு சொல்லி இது ஒரு டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டி. அல்ஃபைன் குவாலிட்டியில் லாங் ஸ்லீவ், 3/4 ஸ்லீவ், 3/4 ஸ்லீவில் அம்பர்லா. துணியை பார்த்தாவே தெரியும், ரொம்ப சாஃப்ட்னஸ்ஸான துணி, சாஃப்டாக அவ்வளோ அழகாக இருக்கும். பேக் பெல்ட் வரும் இதுக்கு. இதெல்லாம் சூப்பரான மெட்டீரியல், நல்லா ஃபாஸ்ட்டாக மூவிங் ஆகிற மெட்டீரியல். இதெல்லாம் எடுத்து இது வாங்கின விற்றவங்க அவ்வளோ தூரம் நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்குறாங்க. அந்த மாடல்லே அந்த துணியே வந்து இந்த மாதிரி பட்டன் பேட்டர்ன் உள்ளது, லேஸ் ஒர்க் உள்ள இதுவும் இருக்குது. இந்த மாதிரி லேஸ் ஒர்க் வரும், பட்டன் வச்சு பேட்டர்ன் வரும், ஃபிலிப் வந்துடும். இதுவும் அல்ஃபைன் குவாலிட்டி தான். இது இப்போ நல்ல இந்த குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா ஃபாஸ்ட்டாக மூவிங் ஆகிட்டு இருக்கு. இது எல்லா ரேஞ்சிலுமே இந்த ஐட்டம் வச்சுருக்கோம், மாடல்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். இது அப்புறம் இந்த இப்போ நான் இன்னொரு ஐட்டம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது. இது வந்து டபுள் பெல் ஸ்லீவ். இந்த மாதிரி ரெண்டு ஸ்லீவ் வரும். இருக்கிற நல்ல லுக்கானது, ரொம்ப ஃபாஸ்ட்டாகுது. அம்பர்லா மாடல் வந்துடும். டிசைனும் ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும். இதில் மொத்தம் 6 கலர் இருக்கும். இந்த ஒரு டிசைனில் மட்டும் 6 கலர், 6 கலருமே நல்லா ஃபாஸ்ட் மூவிங் கலர். அந்தளவுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். வீடியோவில் முதல்ல நீங்கள் காமிக்கும்போது என்ட்ரன்ஸ் ஆகும்போது இந்த இது வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த இது அப்படியே வரும்போது காமிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பேக் பெல்ட் வரும். இதுவும் அம்பர்லா சேர்ந்து தான் வரும். நல்லா ஃபேன்சியாக போகிற ஐட்டம். இதுக்கப்புறம் இன்னொரு ஐட்டம் மாடல், இதுவும் நல்லா ஃபாஸ்ட் மூவிங் தான். அப்போ காமிக்கிற எல்லாமே ஒன்று ஒன்று ஒவ்வொரு இதில் நல்லா போயிட்டு இருக்க ஐட்டம். இது வந்து கப்தான் நைட்டின்னு சொல்லுவாங்க. என்னடா இவ்வளோ பெருசாக இருக்குது, இது எப்படி எல்லாருக்குமே வரும்னா, இது வந்து எல்லுலேருந்து XXL போகிறவங்க இந்த இதை வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். இது வந்து இந்த மாதிரி டைட் பண்ணும்போது சுருங்கிரும். சுருங்கி யார் வேணால் போட்டுக்கலாம் மாதிரி இருக்கும். கை வந்து இந்த சுருங்கி வந்தனால இது பட்டர்ஃப்ளை மாதிரி சுருங்கி வரும்போது அழகாக பார்க்காதா இருக்கும். இது கப்தான் nighty ரொம்ப சூப்பராக இந்த nighty வந்து போயிட்டுருக்கு. இது வந்து காட்டன்லேயும் இருக்குது, இதே மாதிரி இந்த மாதிரி பனியன் கிளாத்லேயும் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும். இது வந்து பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் nighty. இதுவும் அதுதான் குவாலிட்டி வந்து இது பனியன் கிளாத், முதல் காமிச்சது வந்து காட்டன். இதுவும் சுருங்கி வரும். இதெல்லாம் இப்போ நல்லா ஃபாஸ்ட்டாக மூவிங் ஆகிற ஐட்டம். இது ஒரு மாடல். இதுக்கப்புறம் இந்த ஸ்லீவ்லேயே வந்து விதவிதமான ஸ்லீவு வந்து நம்மக்கிட்ட இருக்குது. அந்த விதவிதமான ஸ்லீவ் பார்க்கும்போது இது பாருங்க, கையே இல்லாத மாதிரி இருக்கும், சின்ன ஸ்லீவாக வச்சு. ஏன்னா சிலவங்க ஸ்லீவ்லெஸ் வேணும்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி இது ரொம்ப சின்ன ஸ்லீவ். அந்த ஸ்லீவ்லெஸ் போகிறவங்க தாராளமாக இதை வாங்கி போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு இருக்கும். இது பார்க்க ஸ்லீவ் மாதிரி இருக்காது, சின்னதாக இருக்கும். அப்படியே வேணாம்னா இதை கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். ஃபேன்சி மாடலு நல்லா சூப்பராக இருக்கும். டிசைன் ஒன்று ஒன்றும் எவ்வளோக்கெவ்வளோ டிசைன் ஃபேன்சியாக இருக்குமோ அவ்வளோக்கெவ்வளோ ஃபேன்சியாக இருக்கும் எல்லா டிசைனுமே. அதுக்கு அடுத்து வந்து இது வந்து டபுள் பெல் ஸ்லீவ். முதல் ஒரு டபுள் பெல் ஸ்லீவ் பனியன் கிளாத் இருக்கா, இது அல்ஃபைன் குவாலிட்டியில், இதே ஸ்பன் குவாலிட்டிலையும் இருக்குது. நம்மகிட்ட எல்லா குவாலிட்டிலுமே nighty இருக்குது. அதுதான் மெயின் ஒரு இது. பாருங்க, இது டபுள் பெல் ஸ்லீவ்.
நல்லா ஃபாஸ்ட்டாக மூவிங்காக இருக்கணும். கீழே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. அகலம் அம்பர்லா பேட்டர்ன். பின்னாடி கூடி கட்டிக்கலாம். பேக் பெல்ட் வந்துடும். பின்னாடி கூடி அவங்க உடம்பு இந்த மாதிரி அழகாக கட்டிக்கலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஐட்டம். இதுக்கு அடுத்து நைட்டிலே ஹவுஸ் கோட்டு நைட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது உள்ள வெளியும் போடுற மாதிரி கேட்பாங்க. அது நிறைய போயிட்டுருக்கு. இது வெளியே அவுட்ரு பீஸ் ஹவுஸ் கோட்டில். இது வந்து அதோட இன்னர் பீஸ். இது இன்னரில் போட்டு அது வெளியில் போகிற மாதிரி. இது 2 பீஸ் nighty, அதாவது house coat nighty, 2 piece nighty. இதுலேயே 3 பீஸ் உள்ள nighty நம்மகிட்ட இருக்குது. இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வரும். பேண்ட், ஷர்ட், மேலே டாப் இந்த மாதிரி இருக்கும். இது மேலே out coat. Quality satin quality. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டி இருக்குது. இது பேண்ட்டு, இதுக்கு வர்ற பேண்ட்டு. இதுக்கு அடுத்து இன்னர், இந்த மாதிரி 3 பீஸ் செட்டு இதுவும் இருக்குது. இதுக்கு அடுத்து நம்மக்கிட்ட பார்க்குறது ஷால் nighty. இப்போ நிறைய ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஷால் நைட்டிலே வந்து 3 குவாலிட்டி நம்ம வச்சுருக்கோம். 3 குவாலிட்டி நிறையா இருக்குது. ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி. இது வந்து நார்மல் ஹேண்டு, அதாவது ரெகுலர் ஹேண்டு, எப்பயும் போடுற அதே ஹேண்டில் உள்ளது ஷால் nighty. இது சேம் பிரிண்டரில் சேம் இதில் இந்த ஷால் வந்து வரும். குவாலிட்டி சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். இது ஷால். இது நார்மல் ஹேண்டில் இது உள்ளது. இதுக்கு அடுத்து இதுலேயே வந்து 3/4 ஹேண்டு, முக்கா கையில் ஷால் nighty கேட்பாங்க, அதுக்கு மாதிரி இருக்குது. இது முக்கா கை உள்ளது. 3/4 hand with shawl, same design same கலரில் பிரிண்டடு ஷால் வந்துடும். ரொம்ப நிறையா போயிட்டுருக்கு. எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். பியூர் காட்டன் ஐட்டம் தான் இது எல்லாமே. இதுக்கு அடுத்து அதே ஷால் நைட்லேயே ஃபுல் ஹேண்ட் nighty. சிலவங்க 3/4 மட்டும் கேட்பாங்க. ஃபுல் ஹேண்டு நம்மகிட்ட இருக்குது. ஃபுல் ஹேண்டு நிறையா கேட்குறாங்க. இதெல்லாம் பார்க்க ஒன்லி டாப்பு மாதிரி தான் தெரியும். எல்லாமே ஒரு இது போட்ட மாதிரி தான் இருக்கும். கை நீளத்தை பார்த்தா தெரியும். ஃபுல் ஹேண்டு வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக ஃப்ரீயாக வச்சுருப்பாங்க. இதில் ஷால் இருக்குது. ஷாலோட சேர்ந்து ஷாலு வந்து 2 மீட்டர் ஷாலு, நல்லா ஃப்ரீயாக இருக்கும். பியூர் காட்டன் ஷாலு தான். சேம் டிசைனில் சேம் பிரிண்டரில் அந்த மாதிரி அதே மாதிரி இருக்கும். இதுலேயும் கலர்ஸ்லாம் நிறையா இருக்குது. எல்லா இதுவுமே இருக்குது. இதுக்கு அடுத்து நம்மகிட்ட இன்னொரு குவாலிட்டிங்கிறப்ப இந்த பனியன் குவாலிட்டி நம்மகிட்ட இருக்குது. பனியன் குவாலிட்டிலையும் அதே மாதிரி தான் எல்லா சைஸுமே நம்மகிட்ட இருக்குது. எல் சைஸ் இதுலேருந்து இதுவும் அதே மாதிரி தான். பனியன் குவாலிட்டியில் எல் சைஸ்லேருந்து XXL, XXL எல்லா சைஸுமே இருக்குது. துணியும் சூப்பராக இருக்கும். நெக்கு பேட்டர்ன் வந்து நிறைய பேட்டர்ன் இருக்குது. Lace work, zip work, collar work, இது எல்லாமே இருக்கும். எல்லாமே வீடியோவில் காமிக்க முடியாதுங்கிறதுனால கம்மி கம்மியாக ஒன்று ஒன்று பீஸ் தான் சாம்பிள் காமிச்சிருக்கேன். ஆனால் ஏகப்பட்ட டிசைன்ஸு இதில் நிறைய இருக்குது. இது வந்து எக்ஸல் காமிச்சேன், அதுலேயே XXL. நான் சும்மா ஒன்று ஒன்று தான் காமிக்கிறேன். இது கொஞ்சம் பெரிய சைஸ், அடுத்த சைஸ். இதுவும் 60 இன்ச்சு உயரம், நல்லா உயரம் கூட உள்ளவங்களுக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு நல்லாயிருக்கும். இதுலேயும் 3/4 ஹேண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. பனியன் கிளாத்லேயும் 3/4 இருக்குது. இதுலேயும் அம்பர்லா nighty இந்த மாதிரி எல்லா இதுக்குமே இருக்குது. காமிச்சிருக்கேன். இது அந்த காமிச்சதுக்கப்புறம் அதுலேயே வந்து ஸ்பன், இது வந்து ஸ்பன் மெட்டீரியல். முதல்ல காமிச்ச பனியன் குவாலிட்டி காமிச்சிருக்கேன். இது ஸ்பன் மெட்டீரியல், நல்லா ஸ்மூத்தாக இருக்கும்.
இதெல்லாம் போட்டிங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் கொஞ்சம் கூட சாயம் போகாது, எந்த இதுவுமே தெரியாது. இதுலேயும் ஸ்மோக்கிங் மாடல் இருக்குது, ஸ்மோக்கிங் மாடல் இருக்குது, டைட்டானிக் போட் நெக் இருக்குது, எல்லா நெக்குமே இருக்குது. ஃபேன்சியாகவும் இருக்கும், எல்லாமே இருக்கும், லுக்காகவும் இருக்கும், அவ்வளோக்கு அவ்வளோ பிரைட்னஸ் இருக்கும். அந்த ஸ்பன் குவாலிட்டிலேயே இந்த மாதிரி அம்பர்லா பீஸும் நம்மகிட்ட இருக்குது. இது அம்பர்லா. ஏன்னா எல்லா குவாலிட்டியில இருக்குங்கிற காமிக்கிறதுக்காண்டி தான் நம்மகிட்ட ஒரு குவாலிட்டி மட்டும் கிடையாது. அம்பர்லாங்கிறது காட்டனில் இருக்குது, ஸ்பன்னில் இருக்குது, அல்ஃபைனில் இருக்குது, எல்லா குவாலிட்டிலையுமே இருக்குது. இதுக்கு அடுத்து நம்ம இப்போ காமிக்கிற போது எல்லாமே நைட் ட்ரெஸ்ஸு. ஏன்னா இப்போ இது பண்ணுறது வந்து 2K generation ஆளுங்க வந்து கொஞ்சம் நைட் ட்ரெஸ் தான் விரும்புகிறாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நைட் ட்ரெஸ்ஸு வச்சுருக்கோம். எல்லா டிசைனும் எல்லா டைப்புமே இருக்குது. இது காலர் டைப்பு, இது டாப்பு, இது பேண்ட்டு. இதுவும் அதே மாதிரி தான் 20 நம்பர் சைஸ்லேருந்து சின்ன பிள்ளைங்க, அதாவது 3 வயசு பிள்ளைங்கலேருந்து பெரிய ஆள் வரையும் XXL வரையுமே இதில் எல்லா சைஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து சின்ன சைஸு. இதுக்கு அடுத்து பெரிய சைஸ் காமிக்கிறேன். இதுவும் எல்லா குவாலிட்டிலையும் வச்சுருக்கோம். அது பனியன் குவாலிட்டி காமிச்சிருக்கும் போதோ இது அல்ஃபைன் குவாலிட்டியில் இருக்குது. இந்த மாதிரி அது டாப்பு, இது பேண்ட்டு. இதுலேயும் பேண்ட்டு சைடு பாக்கெட் வந்துடும். பேண்ட்டில் இந்த மாதிரி மாடல். இதுலேயே வந்து பட்டியாலா மாடல் நம்மகிட்ட இருக்குது. இது பட்டியாலா பேண்ட்டு. இப்போ மொதல் காமிச்ச நார்மல் பேண்ட்டு, இது வந்து பட்டியாலா பேண்ட்டு. பட்டியாலா பேண்ட்டு நைட் ட்ரெஸ் இருக்குது. இது பட்டியாலா பேண்ட்டோட டாப்பு. நைட் ட்ரெஸ்ஸில் விதவிதமாக இருக்கும். இன்றைக்கி 2K ஜென்ரேஷனுங்கிறது வந்து ஒன்லி நைட் ட்ரெஸ் மட்டும் போடுறான்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மகிட்ட இருக்கிற nighty யை பார்த்தாவே போதும் 2K ஜென்ரேஷனும் விரும்புவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபேன்சி எல்லாம் நிறைய வச்சிருக்கோம். அந்த நைட் ட்ரெஸ்லேயே வந்து இது பெரிய சைஸ், கொஞ்சம் பெரிய சைஸ். இது வந்து எல் சைஸு. இதில் XXL வரையுமே இருக்குது. பெரிய சைஸு ஃபுல்லாகவே இருக்குது. டிசைன்ஸ் இதெல்லாம் ஒன்று ஒன்று காமிக்கிறாங்க. இதெல்லாம் ஏகப்பட்ட மாடல், ஏகப்பட்ட ஃபேன்சி டிசைன், அவ்வளோ சூப்பரான டிசைன்லாம் நிறைய இருக்குது. எல்லா டிசைனுமே காமிக்க முடியாது, அதனால தான் ஒன்று ஒன்று காமிச்சிருக்கேன். நேரடியாக வந்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக நீங்கள் பார்த்து முழு சாட்டிஸ்ஃபை வாங்கிட்டு போயிடலாம். இதுக்கப்புறம் அந்த ஃபீடிங் நைட் நம்மக்கிட்ட இருக்குது. ஃபீடிங் நைட்டில் எல்லா விதமாக இருக்கும். இது வந்து காட்டன் ஃபீடிங் nighty, இந்த மாதிரி ஃபீடிங் nighty. இது வந்து சைடு ஜிப்பு, இந்த சைடில் வரும் இந்த ஜிப்பு. இந்த ஃபீடிங் நைட்டில் நம்மகிட்ட ஸ்ட்ரைட் ஜிப்பு இருக்குது. ஃபீடிங் நைட்டில் சைடு ஜிப்பு பார்த்தீங்க, அதுலேயே நம்மகிட்ட ஸ்ட்ரைட் ஜிப்பு இருக்குது. அதே மாதிரி கவுன் மாடலும் இருக்குது. இது வந்து எப்படின்னா இந்த மாதிரி அம்பர்லா மாடல் முதல்ல சொல்லியிருந்தேன்ல, அந்த மாதிரி அம்பர்லா மாடல்லே இது வச்சிருக்கோம். இந்த மாதிரி ஸ்ட்ரைட் ஜிப்பு வந்துடும். இந்த அம்பர்லா மாடல் எல்லாமே ஸ்ட்ரைட் ஜிப்பு இருக்குது. இது ஸ்ட்ரைட் ஜிப்பு. ஜிப்பு இருக்கிறதே தெரியாது, நல்லா இதாக இருக்கும். பார்க்க ஒரு லாங் டாப்பை போட்டு போன மாதிரியே கேஷுவலாக இருக்கும். அவங்க வீட்டில் இருந்தவங்க எங்கே போட்டிருந்தாலும் தான் தாராளமாக கூச்சப்படாமல் அந்த அளவுக்கு போடுற அளவுக்கு ஃபீடிங் நைட்லேயே நல்லா வச்சிருக்கோம். அதே மாதிரி ஃபுல் ஓப்பன் nighty நம்மகிட்ட மேலேருந்து கீழே வரை இந்த ஆஸ்பத்திரி இந்த மாதிரி உள்ளவங்க, இல்லை ஆஸ்பத்திரி தேவை கடை உள்ளவங்களுக்குலாம் இதில் நிறைய தேவைப்படும். பெட்டில் இருக்கவங்க மேலேருந்து கீழே வரையும் எல்லாத்துலேயுமே பட்டன் ஃபுல்லாக வரும். ஃபுல் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி பட்டன் போட்டுக்கலாம், இது பண்ணிக்கலாம், எந்த இடத்துல பண்ணிக்கலாம். இதில் லாங் ஜிப்பு கிடையாது. ஏன்னா லாங் ஜிப்பு அந்த அங்கங்கே ஜிப்பு விட்டுச்சுன்னா டோட்டல் nighty இதாயிடும். இது சப்போஸ் பட்டன் எங்கேயாச்சும் எப்போயாச்சும் ஒரு சலவைக்கு அப்புறம் கொஞ்சம் இதாச்சுன்னா கூட வேறு பட்டன் போட்டுக்கலாம் அந்த அளவுக்கு. அதனால தான் இந்த மாதிரி நாங்கள் ஃபுல் ஓப்பனில் பட்டனே வச்சிருக்கோம். இதில் வந்து எல்லா சைஸுமே இருக்குது. L, XL, XXL, XXXL எல்லா சைஸுமே இந்த ஃபுல் ஓப்பன் nighty நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ nighty ஐட்டம் ஃபுல்லாமே உங்கள்கிட்ட நான் காமிச்சிருக்கேன். ஓரளவு இதில் வந்து டிசைன்ஸு ஓரளவு முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணிக்கேன். இதை தவிரையும் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இந்த தொங்க விட்டுருக்கோம். எல்லாம் பார்க்கணும் உங்களுக்கு தெரியும். இங்கே நேராக வந்தீங்கனாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் காமிக்கிறோம். ஏன்னா அது ஃபோட்டோவில் வாட்ஸ்அப்பில் காமிச்சுன்னா அதில் வந்து அந்தளவுக்கு உங்களுக்கு தெளிவாகவும் பார்க்க முடியாது, துணியும் பார்க்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நேராக வாங்க, இல்லாட்டினா வீடியோ காலில் வாங்க. உங்களுக்கு மொத்தமாக எடுக்கிறவங்கள ஒரு 500 nighty, 300 nighty, 200 nighty, 100 nighty மேலே எடுக்கிறவங்க தாராளமாக வீடியோ காலில் வாங்க. வீடியோ காலில் வந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி நல்லபடியாக சொல்கிறோம். நம்ம அது முதல்ல சொன்ன மாதிரி தான். இப்போ அடுத்து வந்து ப்ளவுஸ் வந்து காமிச்சிடறேன். நான் காமிக்கிறது ப்ளவுஸ் ஐட்டம். ப்ளவுஸ் ஐட்டத்தில் ஏகப்பட்ட ரகங்கள் இருக்குது. ஒன்று ஒன்று மாடல் மட்டும் தான் காமிக்கிறேன். இது லைனிங் பிட்டு, இது மகிமான்னு சொல்லி இது லைனிங் குவாலிட்டி. இது 80 பாயிண்ட் ஐட்டம் காமிக்கிறேன். இதிலே 1 மீட்டர் இருக்குது, ஃபுல் பீஸ் தானில் இருக்குது. வேண்டிய கலர் எடுத்துக்கலாம். 19 ரூபா 80 பாயிண்ட்டு ஆரம்ப விலை. இது வந்து இதுக்கப்புறம் அடுத்த குவாலிட்டி இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா இதில் பண்டலாக எடுத்துக்கலாம். இது பண்டல் இந்த மாதிரி வரும், 50 பீஸ் பண்டல் வரும். இந்த மாதிரி 50 பீஸ் வேணும். கலர்ஸ் வந்து ஒரு 50 100 கலர் வரையுமே நம்மகிட்ட இருக்குது. எப்பவுமே ரெடி ஸ்டாக் இருக்கும். வேணுங்கிற கலர் வாங்கிக்கலாம். கருப்பு, வெள்ளை, நேவி ப்ளூ, இந்த மெரூன் கலர், இந்த மாதிரி எது வேணாலும் எக்ஸ்ட்ரா கலர் வேணாலும் கிடைக்கும். செட்டு வேணாலும் செட்டு அனுப்பிச்சிடலாம். இது வந்து லைனிங் பிட்டு. லைனிங் பிட்டுக்கு அப்புறம் இது ப்ளவுஸ் பிட்டு. இது ப்ளவுஸ் பிட்டு வந்து 32 ரூபா ஃபுல் வாயில் பிட்டு 32 ரூபாலேருந்து ஆரம்ப விலை. இதுக்கப்புறம் நிறைய ஐட்டம் ரகங்கள் நிறையா இருக்குது. ஃபுல் வாயிலே வந்து 55 ரூபா, 70, 80, 90, 100 இதுக்கப்புறம் எல்லாமே இருக்குது. பீடி கம்பெனி இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இருக்குது. எல்லாமே சாம்பிள் காமிக்க முடியாது. ஆரம்ப விலை. இப்போ இந்த வரலட்சுமி நோம்புக்கு அழகாக நிறைய பேர் 100 பிட்டு, 200 பிட்டு, 300 பிட்டுன்னு எடுக்கிறாங்க, கேட்குறாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் ரெடியாக இருக்கும். எப்போ கேட்டாலும் உடனே ஃபோன் பண்ணிங்கன்னா உடனே அனுப்பிச்சு வச்சுலாம். அந்தளவுக்கு என்றைக்குமே ரெடி ஸ்டாக்கு நம்மகிட்ட இருக்கும். பூஜைக்கு தேவையான அத்தனை பிட்டுமே நம்மகிட்ட இருக்குது. இதில் வந்து ஒவ்வொரு ஐட்டம் காமிக்கிறேன். இதில் சேம் இன்னொரு ஐட்டம், இது ஜாஸ்மின் ப்ளவுஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுவும் அந்த பூஜைக்கெல்லாம் நிறைய தான் எடுத்து கொடுக்குறாங்க. 1 மீட்டர் பிட்டு இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே நிறையா இருக்கும், செட்டாக இருக்கும். கருப்பு வெள்ளை இருக்காது. கொடுக்குறவங்களுக்கு அழகாக அதை கொடுக்கலாம். இது வந்து 1 மீட்ரு. இதுலேயும் வந்து இதுக்கு அடுத்த ரேஞ்சு காமிக்கிறேன். ஜக்கார்டு இந்த மாதிரி டிசைன் இருக்குது. ப்ளைன் பிட்டு நிறையா இருக்குது. நான் சும்மா ஒன்று ஒன்று மாடல் சாம்பிள் தான் காமிச்சிருக்கேன். இது டிசைனும் ஒன்று ஒன்று சாம்பிள் தான் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி டிசைன்ஸும் நிறையா இருக்குது, ஃபேன்சியாக இருக்கும். இது ஜக்கார்டு டிசைனு. இது ஒரு ஐட்டம். இதுக்கு அடுத்து இதில் ஜக்கார்டுலேயே வந்து புட்டா, காட்டன் ஜக்கார்டுன்னு சொல்லுவாங்க. இது இந்த மாதிரி வரும். இது காட்டன்லேயே ஜக்கார்டு டிசைனு இது வரும். முதல் காமிச்சா ஜக்கார்டு டிசைனு காமிச்சோம். அதுக்கப்புறம் இது கலம்கரின்னு சொல்லி இதுவும் நிறையா போயிட்டுருக்கு. பியூர் காட்டனில் டிசைன்ஸு மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு டிசைன்ஸ் இருக்கும். சேம் டிசைன் எதுவுமே இருக்காது. ஒவ்வொரு தடவை கேட்கும். இதுலையும் ஏகப்பட்ட design, full guarantee item, pure cotton, 1% கூட பாலிஸ்டர் கிடையாது. பியூர் காட்டன் பிட்டு. அதுலேயே நம்மகிட்ட இன்னொரு வந்து இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆகிறதுக்கு வந்து இது வந்து அல்ஃபைன் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சூப்பராக போயிருக்கும். அல்ஃபைன் துணியில் ப்ளவுஸு நல்லா ஃபேன்சியாக இருக்கும். 1 மீட்டர் பிட்டுங்கிறது எடுத்துக்கலாம். இப்போ ப்ளவுஸில் காமிச்சது உங்களுக்கு வந்து நான் வந்து இதில் எல்லாமே எனி டைம் எப்பவுமே ரெடியாக இருக்கும். 500 பிட்டுனாலும் 1000 பிட்டுனாலும் எத்தனை பிட்டுனாலும் உடனே ரெடியாக இருக்கும். இப்போ கேட்டாலும் இதை ஃபோனில் கேட்டாலும் கொடுத்துருவோம். இது சாம்பிள் தான் காமிச்சிருக்கேன். இது தவிர வேறு எதுனாலும் தாராளமாக என்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். பாவாடை ஐட்டம் காமிக்கிறேன்.
பாவாடை ஐட்டமும் சாம்பிள் ஒன்றே ஒன்று. இந்த மாதிரி பெரிய எம்ப்ராய்டரி இருக்குது, இதில் உள்ள மாதிரி சின்ன எம்ப்ராய்டரி இருக்குது, எல்லாமே இருக்குது. பாவாடைங்கிறது 60 மாதிரி 25 பீஸ் பண்டல் வரும். இது ஒரு ரகம், ஒரு கட்டோட சாம்பிள் மட்டும் தான் காமிச்சிருக்கேன். இதில் எல்லா விலையும் இருக்குது. 65க்கு அப்புறம் 85, 95, 100 பாட்டு, இதில் 7 பாட்டு, 8 பாட்டு, 10 பாட்டு, ஸ்பெஷல் குவாலிட்டி, ஸ்பெஷல் சைஸ், இந்த மாதிரி எல்லா குவாலிட்டி எல்லா சைஸ்லுமே இருக்குது. சாம்பிள் மட்டும் தான் காமிச்சிருக்கேன். இதுக்கடுத்து நம்மகிட்ட இருக்கிறது வந்து துண்டு ரகங்கள் நிறைய இருக்குது. ஏகப்பட்ட துண்டு ரகங்கள் இருக்குது. இது வந்து 4 துண்டு சேர்ந்தது 120 ரூபா ஒரு மடின்னு சொல்லுவாங்க. இது வந்து 120 ரூபா ஒரு மடிங்கிறது. இந்த மாதிரி பெருசாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் இதுலேயும் அதே மாதிரி தான் மொத்தமாக வேணுங்கிறவங்க தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி இது எல்லாமே துண்டு ரகங்களோட சேர்ந்தது தான். மடி கணக்கில் வந்து எத்தனை பீஸ் வேணாலும் 500 துண்டுனாலும் ஒரே டயத்தில் வந்து வாங்கிட்டு போகலாம். அந்தளவுக்கு நம்மகிட்ட இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் வச்சுருப்போம். அதிலே வந்து பீஸ் லேடிஸ் பாத் டவல்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பெரிய சைஸு, ஓவர் சைஸு, பெரிய சைஸ் துண்டு நம்மகிட்ட இருக்குது. இதுவும் சாம்பிள் தான் காமிச்சிருக்கேன். அதே மாதிரி போர்வை ஐட்டம் நம்மகிட்ட இருக்குது. இது ஒரு ஜோடி போர்வை, 2 போர்வை வரும். நல்லா பெருசாக இருக்கும் ஜோடி போர்வை. இது 2 போர்வை சேர்ந்தது 250 ரூபா. அதாவது ஒரு போர்வையோட காரம், ஆனால் 2 போர்வையாக தான் வரும், ஜோடியாக தான் வரும். இது வேணுங்கிற கூட வாங்கிக்கலாம். இதில் இன்னொரு டைப் மாடல் இருக்குது. இந்த மாதிரி இது காட்டன் போர்வை. இதுலேயும் நம்மகிட்ட எப்படிலாம் இருக்கும், எத்தனை போர்வை வேணாலும் வாங்கிக்கலாம். இது இந்த எடுத்து கொடுக்குறவங்க, இந்த இல்லாதவங்களுக்கு ஆசிரமத்துக்கு கொடுக்குறவங்க, இந்த மாதிரிலாம் வந்து மொத்த மொத்தமாக வாங்கிட்டு போயிட்டாங்க. நிறைய கிடைக்குது. இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜக்காடு குவாலிட்டி கோவிந்தராஜ் சொல்லுவாங்க. இது ஒரு ரூபாலேருந்து இருக்குது. சரக்கு வந்து எப்பயுமே ஸ்டாக்கு கட்டாக இருக்கும். எல்லா இதுவுமே கட்டுக்கட்டாக இருக்கும். பண்டல் வரும். ஓப்பன் வேணாலும் ஓப்பன் வாங்கிக்கலாம். ஃப்ளோர் மாதிரி ஐட்டம் இருக்குது. அதுவும் எல்லாத்தையும் நம்ம வந்து இதை காமிச்சிருக்க முடியாது. சாம்பிள் தான் இந்த பாருங்கள். எல்லாமே வேறு வேறு டிசைன். பேட்டி சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் பட்டி போட்டது வந்து கவர் போட்டது வந்து இந்த மாதிரி சைஸு பார்த்து உடனே வந்து ஆர்டர் சொல்லுங்கள், உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம். ஓகே வேர்ஸ், இப்போ நம்ம வந்து எல்லாமே வந்து எங்கள் கடையில் உள்ள எல்லா ஐட்டமும் ஓரளவு காமிச்சிருக்கேன். அதாவது முடிஞ்ச அளவு காமிச்சிருக்கேன். ஏன்னா இதில் நிறைய ஐட்டம் விடுபட்டிருக்கும் இருக்கும். இது வந்து எல்லாமே வந்து நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா Madurai விளக்குத்தூண் கார்னர்லேருந்து லெஃப்ட் சைடில் உள்ள வந்தீங்கன்னா 10வது கடை நம்ம கடை. நேரடியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக நிறைய எங்கள் துணிகள், ஏன்னா ஒவ்வொரு குவாலிட்டியிலும் நிறைய குவாலிட்டி இருக்கனால தாராளமாக பார்த்துருக்கலாம். ஹோல்சேல் வியாபாரி பண்ணுறவங்க அழகாக நீங்கள் எடுக்கலாம். நம்ம சொன்ன மாதிரி தான் மினிமம் ஒரு 10 பீஸ் எவ்வளோதான் நம்ம இதோட இருக்குது. இதில் வந்து நீங்கள் கூட எடுக்க எடுக்க உங்களுக்கு ரொம்ப இருக்கும். ஏன்னா பார்சல் சர்வீஸில் வந்து எவ்வளோ பீஸ் எடுத்தாலும் 10,000 ரூபாய்க்கு எடுத்தாலுமே அதே பார்சல் செலவு தான் வரும். உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதுதான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாங்க, நிறைய எடுங்க, நிறைய வியாபாரம் பாருங்கள், நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி நான் அடுத்த ப்ளவுஸ் பீஸும் அதே மாதிரி எல்லா ஐட்டமும் நிறையா வச்சுருக்கோம். வரலட்சுமி புக்கு கொடுக்குறதுக்கு அது மற்ற எல்லாத்துக்குமே வந்து வச்சுருக்கோம். 100 பிட்டு, 500 பிட்டு, 1000 பிட்டுனாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் விலையை, ஏன்னா நம்ம nighty வந்து ஓன் துணி வாங்கி ப்ரொடக்ஷன் பண்ணி டிசைன் இது பண்ணுறனால முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்ச விலையில நல்ல நல்ல தரத்தோட துணியை வந்து கொடுக்குறோம். வியாபாரிகள் கடைக்காரர்களும் நல்லபடியாக வந்து சரக்கு வந்து தாராளமாக எடுத்து போங்க. உங்களோட தொடர்ந்து ஆதரவை நீங்கள் தரணும்னு சொல்லி நான் விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.